ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க சஹாபாக்களிடத்தில், நேற்று இரவு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன் கேளுங்கள். இரவு அல்லாஹ் என்னிடம் கேட்டான், வானவர்கள் எது குறித்து தங்களிடையே பேசிக்கொள்கிறார்கள் தெரியுமா நபியன்னு கேட்டான். எனக்கு தெரியல நான் சொன்னேன். அல்லாஹ் தன்னுடைய கைகளை, முன் கையை என்னுடைய தோல் மீது வைத்தான். அல்லாஹ்வுடைய கையினா என்ன? நம்ம அது குறித்து ஆராய்ச்சியில் போகக்கூடாது, நம்பணும், அவ்வளோதான். அது எப்படி நமக்கு இருக்கிற மாதிரின்னு சொன்னால் காபிரா போயிடுவான். ஹதீஸில் அவர் சொன்னாங்க, அல்லாஹ் தன்னுடைய கையை என்னுடைய தோல்ல வைத்தான், அதனுடைய குளிர்ச்சியை நான் உணர்ந்தேன். அல்லாஹ் கையை வச்சதும் பெருமானாருக்கு எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப கேட்டான் அல்லாஹ், மலக்குகள் எதை பத்தி பேசுறாங்க தெரியுமான்னு சொல்லி. ஆம் யா அல்லாஹ் தெரிகிறது. எதை பத்தி பேசுறாங்க? ஃபில் கஃபாரா, மனிதர்கள் செய்கிற குற்றங்கள், பாவங்கள், அதுக்கு பரிகாரமான அமல்கள் எது, அதை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ அல்லாஹ் கேட்கிறான், மா ஹுன்னா, அந்த பரிகாரங்கள் என்னன்னு கேட்கிறாங்க. பெருமானார் சொன்னாங்க, மாணவர்கள் பேசுகிற அந்த பரிகாரங்கள் என்ன? பள்ளிக்கு நடந்து வருதல். பள்ளிக்கு நடந்து வந்தா நிறைய பாவத்துக்கு பரிகாரம். பள்ளியில் ஒரு தொழுகைக்கு பிறகு கொஞ்ச நேரமாவது பள்ளியில் இருக்கணும், ஓடக்கூடாது. பள்ளி வாசல்ல தொழுகைக்கு பிறகு உட்கார்ந்து இருக்கணும் கொஞ்ச நேரம், அது பாவத்திற்கான பரிகாரங்கள். மூணாவது என்ன? இஸ்பாகுல் உது அலல் மகாரி. கடுமையான குளிர்காலம், தண்ணியை திறந்தாலே கஷ்டமா தான் இருக்கு காலையில ஃபஜ்ருடைய தொழுகையில. அந்த கடுமையான குளிர்காலத்துல, கஷ்டமா இருக்கிற காலத்திலையும் நிறைவா உது செய்யணும், நிரப்பமா உது செய்யணும், சுன்னத்துகளை பேணி உது செய்யணும். இதெல்லாம் பரிகாரங்கள், செஞ்ச பாவத்துக்கெல்லாம் பரிகாரம். அல்லாஹ் அடுத்து கேட்டா வேற என்ன பேசிக்கிறாங்க மாணவர்கள், வேறு என்ன பேசுறாங்க? பெருமானார் சொன்னாங்க, அவர்கள் அடுத்து பேசுறாங்க, இத்தாமுத்தாம், உணவுகள் அளிப்பது ஏழைகளுக்கு, வலீனுல் கலாம், நளினமாக பேசுவது, வஸ்ஸலாத்து பில்லைலி வன்னாசு நியாம், இரவிலே மக்கள் எல்லாம் உறங்கும் போது நீங்க எஞ்சி தொழுவுறது, இதை பத்தி பேசிக்கிறாங்க. இந்த ஹதீஸ்ல நான் சொல்ல வந்தது, பள்ளிக்கு நடந்து வருகிற அமல் பாவங்களுக்கான பரிகாரம். அல்லாஹ் எதையுமே விட்டு வைக்க மாட்டான், எல்லாமே பதிவு செய்யப்படுது, இந்த நடை உட்பட. யௌமஇதின் துஹத்திசு அக்பாரஹா, எது அல்லாட்ட மறைஞ்சது? நீங்க இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கீங்கன்னா இந்த இடம் நாளைக்கு சாட்சி சொல்லும். பாவத்துக்கு உட்கார்ந்தாலும் சரி, நன்மைக்கு உட்கார்ந்தாலும் சரி, அந்நாளில் பூமி தனது செய்திகளை எல்லாம் அறிவிக்கும். பூமி அறிவிக்கிற செய்திகள் என்ன? இந்த பூமியில் வாழ்ந்த போது எந்த இடத்தில் மனிதன் என்னென்ன செய்தானோ அதை பூமி அறிவிக்கும். நீங்க எந்தெந்த இடத்துல என்னென்ன செஞ்சீங்களோ அதை அதை அறிவிக்கும். அதனாலதான் வணங்குவதற்குரிய இடங்கள் இருக்கு இல்லையா? இந்த இடங்கள் ஒரு மனிதன் இறந்து போயிட்டாலும், இந்த மனிதன் இறந்து போயிட்டாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கும் வானத்துக்கு இடையில ரெண்டு வாசல் இருக்குது. ஒன்று உங்களுடைய அமல்கள் உயருகிற வாசல், இன்னொன்று வானத்திலிருந்து உங்களுடைய ரிசுக்கு இறங்குகிற வாசல்.
நீங்க செய்யற அமல்களுடைய வாசல், இன்னொன்று வானத்திலிருந்து உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட வாழ்வாதாரம் இறங்கும் வாசல். இந்த ரெண்டும் திறந்தே தான் இருக்கும். வாழ்வாதாரம் திறந்து தான் இருக்கும். நம்ம தான் அவசரப்பட்டு ஹராம்ல போய் விழுறோம். உங்களுக்கும் ரிசுக்குக்கான வாசல் திறந்திருக்கும் போது நீங்க ஹலாலை விட்டுட்டு எதுக்கு போய் தேடுறீங்க? பெருமானார் சொல்லுவாங்க, எந்த ஒரு ஆன்மாவும் தனக்கு ரிசுக்கு நிர்ணயிக்கப்பட்ட ரிசுக்கை பரிபூரணமாக அனுபவிக்காமல் மூத்தாகாது. நம்ம அவசரப்பட்டு ஹராமுக்கு போறோம் இல்லையா? எத்தனை பேர் என்னங்க உணவு தட்டில் உட்கார்ந்து அதை வாயில வைக்க போற நேரத்தில் அவருடைய ரூஹு போயிடுது. அந்த ரிசுக்கு அவருக்கு எழுதப்படலை, அந்த ரிசுக்கு அவருக்கு எழுதப்படலை. இப்ப சொன்னாங்க, ரெண்டு வாசல் திறந்து தான் இருக்குது. ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் அப்ப இந்த வாசல் அழுகிறது. எந்த வாசல் வழியா உங்களுடைய அமல்கள் மேலே போச்சோ அது அழுது. ஒரு நல்லடியாரா இருந்தா அது அழும். சில நேரங்கள்ல சில நல்லடியார்கள் இறந்த போது அந்த அழுகை சத்தம் கேட்கவும் செய்யும். அது கராமத்தன் அற்புதமா நடக்கவும் செய்யும். அப்ப எது எதுவுமே மறைந்ததில்லை. இந்த இடம் இந்த எல்லாம் சாட்சி சொல்லும். துஹத்திசு அக்பாரஹா, எல்லா விஷயம் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த இடங்கள் சாட்சி சொல்லும். எல்லாத்துக்கும் மேல இந்த பதிவேடு வானவர்கள் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா? இந்த பதிவேடு வல் வஸ்னு யௌமஇதினில் ஹக், அன்றைய தினம் அல்லாஹ்வுடைய தராசு எடை போடல் நியாயமாக இருக்கும். அல்லாஹ் எதை எடை போடுவான்? மூணு விஷயங்கள் எடை போடப்படும் என்று சொல்றாங்க உலமாக்கள். ஒன்று, நீங்க செஞ்ச அமல்களே எடை போடப்படும். அமலே தொழுதோம் இல்லையா, ஜும்மா தொழ போறோம், இந்த தொழுகை எடை போடப்படும். இந்த தொழுகை எடை போடப்படும். எல்லாரும் தொழுதுருப்போம், ஐநூறு பேர் அறுநூறு பேர் தொழுதுருப்போம். எல்லாருடைய தொழுகைக்கும் ஒரு மார்க் இருக்குது இல்லையா? யார் எப்படி தொழுதோம், ஜும்மாவை எப்படி தொழுதோம், நான் சொல்லியிருக்கிறேன். ஜும்மாவுக்கு வரக்கூடியவர்களே மூணு விதமா இருப்பாங்க. சிலர் பத்தோட பதினொன்னா ஊர்ல இருந்தா ஜும்மாவுக்கு போகணும், ஜும்மாவுக்கு போகாம வீட்டில் இருக்க முடியாது. கவனக்குறைவாக வரக்கூடியவர்கள், அவர்களுக்கு கூலியும் கவனக்குறைவு தான். சிலர் சரி போவோம், ஏதோ துவா செய்வோம் அப்படின்ட்டு வருவாங்க, அப்படி வருவாங்க. அவங்க நாடுனா அல்லாஹ் கொடுப்பான், நாடுனா கொடுக்க மாட்டான். மூணாவது வகையினர் தான் ஜும்மாவுக்குரிய ஒழுக்கத்தை பேணி, ஜும்மாவுக்குரிய அதவை பேணி ஜும்மாவுக்கு வரக்கூடியவர்கள். இவர்களுக்குத்தான் இந்த ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரை, அதற்கு பிறகு எக்ஸ்ட்ரா மூன்று நாள் பாவங்கள், பத்து நாள் பாவம் மன்னிக்கப்படும். அப்ப இதெல்லாம் பதிவு செய்யப்படும். இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கோம் இல்லையா, யௌமைதின் துஹத், எல்லாத்தையும் அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், பதிவு செய்யறான், வினை பதிவேடு எல்லாத்தையுமே. அப்ப தொழுகை அதுவும் நிற்கப்படும், நோன்பு நிற்கப்படும், ஜக்காத்து நிற்கப்படும், அமல்களே நிற்கப்படும். மறுமையில ஒரு கட்டத்துல அமல்கள் எல்லாம் அப்படி ஒரு பக்கம் அது நிற்கப்படும். ரெண்டாவது என்ன, இதுக்கெல்லாம் உருவம் கொடுப்பான் அல்லாஹ். தொழுகைக்கு உருவம் இருக்கும், நோன்புக்கு உருவம் இருக்கும், அது நிற்பான். ரெண்டாவது என்ன, நம்முடைய அமல்கள் பதிவு செய்யப்பட்ட ஏடுகள் இருக்கு இல்லையா, அது நிற்கப்படும். அதை வச்சு அப்படி பார்ப்பான். நம்முடைய வினை பதிவேடு ஒரு தராசுல வைக்கப்படும். மூணாவது நாமளே நெருக்கப்படுவோம், மனுஷனை தூக்கி உட்கார வைக்கப்படும். நீங்களும் நானும் எல்லாம் அல்லாஹ்வுடைய தராசுல எல்லாத்தையும் தனித்தனியா உட்கார்ந்து எல்லாத்தையும் தூக்கி நிறுத்தப்படும். அப்பதான் சொன்னா வனதஉல் மவாசீன் அல் கிஸ்த லியௌமில் கியாமா, ஃபலா நுகீமு லஹும் யௌமல் கியாமத்தி வஸ்னா. பெருமானார் சொன்னாங்க, ஒருத்தன் வருவான் மறுமையில், ஆள் பருமனாக இருப்பான், அல்லாஹ்வுடைய தராசுல கொசுவின் ரக்கைக்கு கூட நிகரமாக நிகராக மாட்டான். அப்ப நம்மளே நெருக்கப்படுவோம். ஒரு சஹாபி இப்னு மசூதை பத்தி சொன்னாங்க இல்லையா, அவருடைய கணுக்கால்கள் மெல்லிய கணுக்கால்கள், அதை பார்த்தா நீங்க உங்களுக்கு ஏளனமா தெரியுது. தராசுல அவர் வைக்கப்படும் போது உஹது மலையை விட அது கனமா இருக்கும். மூணுமே நெருக்கப்படும். இப்ப பாருங்க, இடங்கள் சாட்சி சொல்லும், வினை பதிவேடு சாட்சி சொல்லும், எல்லாமே கண்காணிக்கப்படுகிறது. இந்த கேமரா உலகத்தில் அரசாங்கம் வைக்கிற கேமராவுக்கு பயப்படுறோம் இல்லையா? இப்போ சாலைகளில் வேகமாக போகிறான்னா வெளிநாடுகளில் எல்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த கேமரா தான் தன்னை போல ஃபைன் விழுந்துரும், தன்னை போல ஃபைன் விழுந்துரும். அடுத்து அவன் ரினியூவல் பண்ண போனால் அந்த ஃபைனை கட்டினா தான் அவனுக்கு லைசன்ஸு, வெளிநாடுகளுடைய சட்டங்கள். அப்போ எல்லா இடத்துலையும் கண்காணிப்பு. மனிதன் அந்த கண்காணிப்பு கேமராக்களை பயப்படுறான். அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு கேமராக்கள் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது. இந்த இடமும் கேமரா தான், நம்மளை பதிவு செய்து உங்களுடைய உருவத்தோட எல்லாத்தையும் பதிவு செய்து இல்லையா? இந்த கேமரா அல்லாஹ்வுடைய கேமராக்களை கண்டு நமக்கு அச்சம் வர்றதில்லை, பயம் வர்றதில்லை. எல்லா விஷயங்களையும் மிக துல்லியமாக பதிவு செய்யப்படுகிறது. நாம் இந்த உலகத்தில் தைரியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெருமா